வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது எஸ்பி சோலார் டெக்னாலஜி, சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கருமந்துறை பக்கம் பகுடுப்பட்டுங்கிற கிராமத்தில் தான் பண்ணிக்கிறோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அடி போருக்கு நம்ம பண்ணி கொடுத்துக்குறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அறுநூறு அடி பக்கம் போர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம முந்நூற்றம்பது அடியிலேருந்து இறக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ மோட்ரு எல்லாமே நம்மளே தான் பண்ணி கொடுத்துக்குறோங்க. இதில் ஃபுல் பேக்கேஜ் எல்லாமே பண்ணி கொடுத்துக்குறோம். Motor, cable, pipe, solar panel, structure எல்லாமே நான் பண்ணி கொடுத்துக்குறோம். இதில் பேனல் பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனலில் பன்னெண்டு பேனல் யூஸ் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டலேஷன் ஒர்க்கு தான் போயிட்டுருக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சர்லாம் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கு காங்கிரீட்டு போடுறதுக்கு உண்டான வேலை பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம சோலார் ஃபிட் பண்ணுற ஏரியா பார்த்திங்கன்னா போரில் இருக்கிற போர் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம ஒரு இரநூத்தம்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஏன்னா போர் பக்கம் பார்த்திங்கன்னா மரம் இருக்குது, எல்லாம் சவுக்கு மரமாக இருக்கிறதுனால இப்போ தான் வச்சுக்கிறாங்க. ஒரு பத்து அடி வந்துருக்குது. ஸோ அது ஃப்யூச்சரில் ஹைட் ஆகுங்கிறதுனால அங்கே போட முடியாது. ஷேடோ விழுந்ததுன்னா நமக்கு தண்ணியோட ஃபோர்ஸ் கம்மியாக வரும். இப்போ ஸ்டாண்டுக்கு எல்லாம் குழி எடுத்து அதில் இறக்கி காங்கிரீட்டு போடுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெடி பண்ணி அப்புறம் காங்கிரீட்டு கொஞ்சம் அந்த குழி அளவுக்கு போட்டு அப்புறம் பேனல் ஏற்றிட்டு அவங்க மறுபடியும் இன்னொரு டைம் போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பேனல் ஃபிட் பண்ணுற ஒர்க்கு பண்ணிகிட்ருக்குங்க. இந்த பகுடுப்பட்டிலே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் முன்னாடி மூணு ஹெச்பி ஐநூற்றம்பது அடி ஆழத்துக்கு நம்ம இறக்கி கொடுத்தோம். போட்டு தண்ணி நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. அவங்களுக்கு போட்டது பார்த்துட்டு தான் அப்புறம் நம்ம இவங்க நமக்கு அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் பண்ணி அப்புறம் சைட்டில் விசிட் பண்ணி அது இங்கே வந்து இப்போ நம்ம சோலார் போட்டிருக்க இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம மாந்தோப்பாக இருந்துச்சுங்க. அப்புறம் அதெல்லாம் ஃபுல்லாக நிறவிட்டு அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த இங்கே வேறு பயிர் வைக்கிறதுக்காக நம்ம இது ஒதுக்குப்புறமா ஒன்று அரேஞ்ச் பண்ணி அங்கே நம்ம சோலார் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம பன்னெண்டு பேனல் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஆறு ஆறு பேனலாகவே ரெண்டாக போட்டு அது பக்கமாக வச்சுக்கிறோம். நம்ம பேனலுக்கு அடியில் நம்ம ட்ரை வச்சுக்கிறோம். அப்புறம் அந்த ஷெட்டுக்கு பின்னாடி நம்ம லைட்னிங் அரெஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால சேஃப்டிக்காக கேட்டிருந்தாங்க. அது தனியாக நம்ம பண்ணி கொடுத்தோம். அது பேனலுக்கு பின்னாடியே நம்ம அதை ஃபிட் பண்ணிக்கிறோங்க. பண்ணிவிட்டு ட்ரைவ் வந்து பேனலுக்கு அடியிலேயே வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே எல்லாம் ஒயரிங் பண்ணி அங்கேருந்து நம்ம இரநூத்தம்பது அடி டிஸ்டன்ஸில் போர் இருக்குது. அங்கே ஒயர் கொண்டு போகிறதுக்கு உண்டானதை அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பேனல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. எல்லா பேனல் ஃபிக்ஸ் பண்ணி அது கம்ப்ளீட் ஒர்க் அதை பார்க்குறீங்க. உங்களுக்கும் கரண்ட் இல்லை, கரண்ட் வசதி கிடையாது, இபி சர்வீஸு வாங்குறதுக்கு லேட் ஆகுது, அதே மாதிரி ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சோலார் போடுறதுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம லோ பட்ஜெட் தான் பண்ணி கொடுக்குறோங்க.
நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கீழே இருக்கும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சோலார் ஃபிக்ஸ் பண்ணுற ஏரியாவுக்கு மேலே இன்னொரு எழுநூறு அடி ஆயிரம் அடி பக்கம் நம்ம தண்ணி போகணும். அடுத்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு நம்ம ஆரம்பிச்சுக்கிறோங்க. இதில் பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து டெக்ஸ்மோ கம்பெனி தாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். பைப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு பைப்புங்க. இது ஒன்றரை இன்ச்சு பைப்புக்கு முந்நூற்றம்பது அடிக்கு இறக்கிருக்கிறோம். இப்போ நம்ம மோட்ரு எல்லாம் அசம்பிள் பண்ணி அதில் நம்ம பைப்பு கேபிள் எல்லாம் ஃபிட் பண்ணி இப்போ மோட்டர் இறக்குறதுக்கு உண்டான வேலையை நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம மோட்ரு இறக்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு இறக்கிருப்போம். பட் ஆனால் வெயிலே இல்லைங்க, சுத்தமாக வெயில் இல்லை. நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், மேகமூட்டமாக இருக்கும். தண்ணி சரி வருமானு தெரியல. ஏன்னா நம்ம இரநூத்தம்பது டிஸ்டன்ஸ் கேபிள் வேறு இருக்குது அப்படின்னு யோசித்தோம். சரி இறக்கி பார்க்கலான்ட்டு அப்புறம் மோட்டர் இறக்கிட்டு தண்ணி வருது நீங்கள் பாருங்கள், வீடியோவில் காட்டுவோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட மோட்ரு இருக்குது, நம்ம சோலார் மட்டும் பண்ணி தரணுன்னா கூட நம்ம பண்ணித்தரோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஏசி மோட்டருக்கு அஞ்சு ஹெச்பி மேலே இருக்குது அப்படின்னா நம்ம அந்த மோட்ரு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சோலார் மட்டும் போட்டு உங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீ கரண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதாவது நீங்கள் சோலார் போடுறதுனால உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு தர மாட்டாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ஃப்ரீ கரண்ட் அப்ளை பண்ணி அது வந்துச்சுன்னா இது நீங்கள் வேறு எங்கேயாவது கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம சோலார் எடுத்து வேறு போருக்கோ கிணறுக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ மோட்டர் இறக்குறது அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இது பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ண டைம் பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று பதினொன்றரை டைம் இருக்குங்க. ஃபுல்லாகவே மேகமூட்டமாக இருக்குது. நீங்கள் பார்த்திங்கன்னா தெரியும், வெயில சுத்தமாக இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு பைப்பில் உங்களுக்கு தண்ணி வருதுங்க. இது சுத்தமாக வெயிலே இல்லை அந்த டைமில். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம தண்ணி வர வீடியோ நீங்கள் பாருங்கள், வீடியோவில் காட்டுறோம்.